ஏங்க, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுற ஒருத்தனை நீங்க பாத்திருக்கீங்களா?
ஒருத்தனா
டிரான்ஸ்பார்மர் மேல யாருன்னா, இப்போ நீங்க வந்து காவல்துறை வந்து சரியில்லை, பாதுகாப்பு தரல, பாதுகாப்பு தரலன்றீங்களே, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறவனை எப்படிங்க பிடிக்க முடியும்? கம்பி மேல, கரண்ட் கம்பி மேல தொங்குறான், அவனெல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும்? ஒரு போலீஸ் போய் ஒண்ணு சொன்னாலும் ஒன்னுத்தையும் ஃபாலோ பண்றது கிடையாது. எவனா அந்த தாவேக்காரங்களை கேக்குறேன், எவனா போலீஸ் எதனா இது பண்ணாதப்பா தம்பினா ஒன்னும் பண்ணாத கேரக்டர்ஸா இதெல்லாம்?
பா,
என்ன எங்களையா பண்ண வேணான்றியா?
அந்த ஒருத்தன் காசு எடுத்து கொடுக்குறான், என்ன எடுத்துன்னு போன்றான்.
திமுக அராஜகம்னுவானுங்க.
எவ்வளவு திமிரு பிடிச்சவனுங்க.
அப்புறமா டேய் உண்மையிலே உங்களுக்கு எல்லாம் வந்து பத்தாயிரம் போலீஸ் இல்ல, மிலிட்ரி படையை இறக்கி விட்டா கூட இவனுங்க கேட்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க யாரை பார்த்து வந்தவனுங்க? விஜய. ரோகிணி தேட்டர் ஞாபகம் இருக்கா? படத்தை பார்க்க வந்தவனுங்க சீட்டெல்லாம் பிச்சு போட்டானுங்க, சேர பெட் ஆக்குனானுங்க இவனுங்க. இவனுங்க இப்ப என்ன பண்றானுங்கன்னா, அதே பப்ளிக் ரோட்ல போயிட்டு கடையை உடைக்கிறது, ஷட்டரை உடைக்கிறது, மாடி மேல போய் மத்த வீட்டு அட்டகாசம் பண்ணுறது, எண்ணெயை திருடி குடிக்கிறது.
இதெல்லாம் ஏன்?
என்ன அட்டகாசம் பண்ணிருக்கீங்க? இவனுங்க வந்து பாதுகாப்பு இல்ல, இடம் இல்ல, இடம் இல்ல, இடம் இல்லன்றீங்களே, ஃபர்ஸ்ட் அந்த இடத்த யார் கேட்டா?
சரி, நீ ஏன் கொத்துனீங்க முதல்ல?
ஏங்க நீ இப்போ அந்த வீடியோலயே வந்து விஜய் சொல்லியிருக்காரு, அவங்க மக்கள் சேஃப்டிக்கு ஏற்ப நாங்க வந்து இடங்களை சூஸ் பண்ணதுல மிக தெளிவா இருந்தோம். என்ன மக்கள் சேஃப்டி இடம் அது? சரி, நீங்க கேட்டீங்களே லைட் ஹவுஸ் ரவுண்ட் ஆனாவும் அந்த உழவர் சந்தையும், அங்க மக்கள் சேஃப்டியா இருந்திருப்பாங்களா? அங்க அஞ்சாயிரம் பேர் கூட நிக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
DMK அரசு ஏதோ பார்த்து, யோ நான் அந்த ரெண்டு சின்ன சந்தை கேக்குறீங்க, அது கேவலமான சந்தையா? தான் எடப்பாடி இங்க நத்தினாரு, இந்த இடம் கொஞ்சம் அதை விட பிராடா இருக்கு, தா வேணா இதுல நத்திக்கோங்க. யார் சொன்னா? DMK சொல்லிச்சு. ஆனா இப்ப அதை பழிய தூக்கி அப்படியே போடுறீங்க அந்த மேல. நான் இன்னொன்னு கேக்குறேன், ஏன் உங்களுக்கு விஜய் வந்தா பெரிய கிரௌட் வரும் தெரியும்ல, மீட்டிங் நடத்துனாங்கல்ல, அவங்க போயிட்டு என்ன கேட்கணும்னா, சார் எங்களுக்கு படையெல்லாம் வந்துரும், ஒரு லட்சம் பேர் கிட்ட வந்துருவாங்க, எனக்கு இந்த மாதிரி சின்ன சந்தெல்லாம் பத்தாது, எனக்கு பெரிய மைதானமா கொடுங்க, பெரிய ஓபன் கிரவுண்டா கொடுங்கன்னு நீங்க கேட்டு DMK தரலனா அப்ப நீ பழி சொல்லு. இதே DMK சார் இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் நத்தாதீங்க, உங்களுக்கு நான் அவுட் சைடா தரேன், ஒரு சூப்பர் இடமா தரேன், அங்க நடத்துங்க சார்னு சொல்லியிருந்தா இவனுங்க என்ன தெரியுமா சொல்லிருப்பானுங்க? ஓ நாங்க மக்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு பயமா, எங்களை தூக்கி அவுட்டர்ல நத்த சொல்லுவீங்களா, ஏன் நாங்க எங்க மக்களை பார்க்க கூடாதா?
பயமா?
கேட்க மாட்டானுங்கன்றியா?
கண்டிப்பா கேட்பானுங்கப்பா.
கண்டிப்பா கேட்போம்.
இதே பரந்தூர்ல கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
பரந்தூர்ல கேட்டீங்க ஞாபகம் இருக்கா? இந்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது, அந்த மண்டபத்து. ஏங்க ஃபர்ஸ்ட் அது கட்சியோ கிச்சியோ, ஃபர்ஸ்ட் தவெக ஒரு கட்சி கிடையாது, ஒரு ரசிக பட்டாளம் அது, அவ்வளவுதான். உண்மையிலேயே அவனுங்க அணில் குஞ்சுகள் தான், தற்குறிகள் தான்.
ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது.
எவனா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தன், எவனா ஒருத்தன், யோ விஜய் என்னய்யா நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான், நீ ஒரு வார்த்தை ஒரு சாரின்னு கேட்கல, நீ எல்லாம் ஒரு மனுஷனையான்னு எவனா ஒருத்தன் கேட்டானா? யோ விஜய் ஏழு அவர் நீ லேட்டா வந்த, நீ லேட்டா வந்தனாலதான் இந்த நாற்பத்தோரு பேரு உயிரிழப்புக்கு ஒரு காரணமா மாறி இருக்கு.
ஒரே ஒருத்தன்ப்பா,
எவனா ஒருத்தன் கேட்டானா?
அதான் ஒரே
ஏங்க எட்டே முக்காக்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு விஜய் நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல எட்டே முக்காக்கு நாமக்கல்லில் விஜய் உரையாற்றுவார் இததான் போட்டாங்க. ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு? எட்டே முக்காக்கு. அப்புறமா எப்படி எட்டே முக்காக்கு உரையாற்றுவாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்டணும், கும்பலை காட்டணும்.
பிளானிங் பிளானிங்
அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கும் கும்பலை காட்டுறதுக்கும் மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? DMK வந்து விஜய் ரெண்டு மணிக்கு வருவாருக்கு பதிலா போய் சொல்லி எட்டு மணிக்குள்ள உங்களை வர வச்சுச்சா?
அதான் கேக்குறேன்.
அந்த எட்டே முக்காக்கு அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு பன்னெண்டு மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான்.
லேடிஸ்லாம் லேடிஸ்லாம் வர
இங்க பாருங்க, இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன பையன் பேசுறான். ஒரு நிருபர் கேக்குறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா? எனக்கு சாப்பாடு எல்லாம் முக்கியம் இல்லண்ணே, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜெனரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம்ன்றான். இது எங்க போய் விளங்கும்? நீங்க சொல்லுங்க. கேட்டு அது ஒரு எட்டே முக்கால் இருந்து ரெண்டே முக்காக்கு வராரு விஜய். எத்தனை மணி? ரெண்டே முக்காக்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட ஏழு அவர். ஏன் ஏழு அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் ரெண்டு ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
ரெண்டு அவர்.
ஐயோ, நடுவுல நடுவுல நடுவுல
ஓர ஓரமா நீங்க இருந்து பேசணும்.
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
இங்க
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு, வா கேளு, நில்லு, முடிச்சுட்டு பேசாத, நீ போ, அப்படிதான் பின்னாடி போ, வா
இங்க இங்க என்ன கேக்குறேன், இங்க என்ன பேசுறேன், கேக்குறேன். வா போன் பேசாத, குடிச்சிட்டுலாம் பேசுற. இரு இரு, என்ன
நடுவுல வா, இங்க
இங்க வா, இங்க வா,
இதே
நடுவுல வா.
இங்க வா, இங்க இங்க வா, உன்னை பாக்கணும், வா இங்க வா.
ஒரே நிமிஷம் இருங்க. இவங்க யார் தெரியுமா? எல்லாரும் பாத்துறேன். ஏற்கனவே மூணு பைட்டு கொடுத்துலாம் வந்திருக்கேன். இவங்க ஏய் கையை வச்சுனா சொறி விடுவேன்.
மூணு பைட்ட நீ நாலு பைட்டு கொடுங்க, வா வா இங்க வா, யா இங்க வா, நில்லு, எங்க சொருவி பாப்போம்.
என்ன கையை வைக்காத பேசுறானா?
இந்த பாருங்க, இதெல்லாம் தான் இதெல்லாம் தான் அணில் குஞ்சுகள்.
யோ, நான் யார்ட்டையும் அசிங்கமா பேசுறேன்னா? நான் கேள்வி தானே கேக்குறேன். கேள்வி கேளு, கேள்வி கேளு.
வா இங்க பேசு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, வா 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 பேசு, வா பேசு.
ஆ அதான் தற்கொலை. இவர் யார் தெரியுமா? இவர் யார் தெரியுமா? இருநூறு ரூபாய் காசு நக்கி பழைக்கிறானுங்க.
ஆ இவனுங்க தான் அணில் குஞ்சுகள், இவனுங்க தான் அணில் குஞ்சு.
இவனுக்கு யாருன்னு தெரியும் பாரு. இங்க இருக்கிற பல சேனல், இங்க இருக்கிற பல சேனல் இவனுங்களே உருவாக்கி இவங்களே பேசிட்டு இருக்கான்.
ஆ இந்த பாரு, நீங்களா நீங்களா இருநூறு ரூபாய்.
நியூஸ் நியூஸ் சேனல் யார் இரநூறுபா?
சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன். ஆ பா, இவர் கேள்வி இப்படியே திருப்பு, இப்படியே திருப்பு.
கேமரா இருக்கு.
வா வா, கேள்வி கேளு, வா கேள்வி கேளு, வா உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை. இவங்க
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
இவங்க ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க,
யாரு?
எப்பா
யாருன்னு கேளுங்க.
பா, அவங்க யாரா வேணா இருக்கட்டும்பா,
யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி கேளுப்பா.
ஒண்ணுமே இல்லை.
ஏ அவங்க யாரா வேணா இருக்கட்டும், நீ கேள்வி கேளு.
ஆ ஆ அவரே காட்டுங்க.
நான் கேள்வி கேக்குறேன்.
ஆ கேளு.
கடைசி கடைசி எழுபது எழுபத்தி வருஷமா இந்த திமுக ஆளுது.
பா, அதை விடுப்பா, ஒழுங்கா கேள்வி கேளுப்பா.
எங்க?
நீ பா லேட்டா வந்து காரணம் சொல்லுப்பான்றா, நீ பேசிட்டு இருக்க நீ.
இருபத்தஞ்சு வருஷத்துல நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
சரி ஓகே, இதெல்லாம் செத்து போனாங்களா ஓகே, செத்து போனாங்களா ஓகே.
செத்து போனாங்களா? சரி, கொஸ்டின் கேளு, வா கொஸ்டின் கேளு,
நீங்க கா நீங்க
அது திமுக பண்ணதே இருக்கட்டும்பா, லேட்டா ஏன் வந்து அது கேளுப்பா.
கொஸ்டின் கேளு. ஆ ஆ
இது ஒரே நிமிஷம் இருங்க. இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் வெள்ளங்க.
நாற்பது பேர் செத்த வச்சுட்டா என்ன மக்கள் லேட்டா ஏன் வந்தீங்க?
மக்கள் வெள்ளத்தோ
என்ன பேச்சு பேசுற?
மக்கள் எப்படி வந்துச்சு சார்?
லேட்டா ஏன் வந்த நீ? இல்ல நாற்பது
மக்கள் எப்படி வந்துச்சு?
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு,
பேர் செத்து லேட்டா நீ ஏன் வந்த? திமுக செஞ்சதே இருக்கட்டும்,
பொதுமக்கள் பதில் சொல்லுங்க.
பொதுமக்களுக்கு பதில்
திமுக
எங்க ஆளு
சொல்லு.
செஞ்சதே இருக்கட்டும், லேட்டா நீ ஏன் வந்த அது கேளு.
ஆ லேட்டா நீ ஏன் வந்த?
கட்சி தொடர்ந்து எப்படி வருவான்?
பா எல்லாரும் காட்டுங்க, அண்ணனையும்
என்ன என்ன வருவா?
கட்சி தொடர்ந்து எப்படி வருவான்?
காட்டுங்க.
என்ன வரும்? உனக்கு பர்மிஷன் எட்டரை மணி கொடுத்து எத்தனை மணிக்கு
ஜூம் பண்ணுங்க பாருங்க.
யார் பர்மிஷன் எத்தனை மணி?
ஏம்பா இவ்வளவு பேர் தான் நிறைய பேர் சுத்திருக்கிறானுங்க டிவிக்கு.
பர்மிஷன் நான் தான் தெரிஞ்சு பேசுறேன், தெரிஞ்சு
ஏதாவது தெரிஞ்சு பேசுறேனே. தெரிஞ்சு என்ன தெரிஞ்சு பேசுறேன்னு?
என்ன தெரிஞ்சு பேசுற?
பேசுறேன்.
நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்காக்கு வருவாருன்னு போட்டாங்க.
என்ன தெரிஞ்சு பேசுறேன்னு?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்க, என்ன பேசுறேன்னு?
ஏம்பா
நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு? ஏழு அவர் லேட் ஆகுது.
ஏன்
யாரு ஏழு
கத்தாத, கத்தாத,
ஏன் வரல?
அவர் லேட்? பதில் சொல்லு.
கத்தாத.
பதில் சொல்லு,
சரி, நீ கேள்வி கேளு, கேள்வி கேளு,
பதில் தான் சொல்லிட்டு இருக்கிற. மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு. வேணாம் வேணாம், கேள்வி கேளு.
கூட்டம் வரும்போது, வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரணும்
எப்படி கூட்டம் வருமா?
ஓ
தெரியும்.
எங்க வரும்?
வெள்ளமாப்பா,
இங்க இங்க
வெள்ளமா?
வெள்ளம்.
நல்ல இங்க நல்ல தலைவனுக்கு இங்க நல்ல தலைவனுக்கு
இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
நல்ல தலைவனா?
இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான். இவர்களை இவர்களை
ஏய்
ஏ நல்ல தலைவன்
போல இவர்களை போல இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
இரு இரு. ஆ ஆ
விஜய்
இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
இது அதுதான்.
அனில், ஏய் பதில் சொல், கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
ஏய், திரும்ப திரும்ப ஏன் ஏன்
பதில் சொல்லு, எங்க வர?
அத பாருங்க, அத பாருங்க, கேள்வி கேள்றானா பாத்தியா?
பேசிட்டு இருக்காத, கைய பிடிக்காத. நான் அது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, ரவுடிஸ்லாம் கிடையாது.
பதில் சொல்லுவா. ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ். அத பாருங்க, ரவுடிஸ்.
ஊடகம் பா ஊடகம் பாத்துட்டு
ஏய்
சொ- சொல்லிடுவாரு
ஒரு நிமிஷம்
வெட்டிடுவானு இவனுங்க.
சொல்லிடுவாரு.
கேள்வி கேளியா?
ஊடகம்
உங்களுக்கு என்ன டவுட்டோ
கேள்வி கேளு, கேள்வி கேளியா?
ஏங்க, நான் கேள்வி அதான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
கேள்வி கேளுவா?
கேளுங்க கேளுங்க.
கேள்வி கேளு, கேள்வி கேளு,
திரும்ப திரும்ப அதான்.
கேள்வி கேளுப்பா தம்பி, கேள்வி கேளு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்ல நான் ரெடி. கேள்வி கேளு,
உன்னை நீ கேள்வி
ஒரே நிமிஷம்,
கேள்வி கேளு,
கேட்கணும். இப்போ கேள்வி
ஒரே நிமிஷம் இரு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல,
என்ன என்ன கேட்டா?
ஆ ரெண்டு இடம். ஏய் இரா இரா, ஆ
ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல. ஒரே
இல்ல ஒரு நிமிஷம் கேட்கட்டும்.
இரா இரா இருப்பா, எல்லாம் பா, எல்லாம் பார்த்தோம்.
நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கேளு.
நூ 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 நூ
ஆ ஆ கேளு. உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான் ஓகேங்களா?
ஆ ஆ ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
அதுல ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சதுர அடியில அறுபதாயிரம் பேருக்கு நிக்கிறதுக்கான இடத்த தான் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
இங்க வா, இங்க வா.
ஏம்பா
ஏங்க அவங்க
இங்க ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்க, இங்க தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ப்ரூஃப் காட்டுமா?
சரி சொல்லு சொல்லு.
இது
எந்த ஒன்றரை லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
சரி, ஒண்ணுமே இல்ல
நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே ரெண்டு பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
ஐயா
அது ரெண்டுக்கும் டபுள்
வேணா
ஆண்டவா,
பிளேஸ் கிடையாது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. இந்த
இருப்பா,
இல்லப்பா,
காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றோம் அதான்
சரி இங்க பாரு, ஒரே நிமிஷம் இரு,
ஆட்சி அதிகாரமா?
செய்வாங்க.
ஒரே நிமிஷம் இரு. நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்றேன். எங்கேயும் போக
நீ அந்த பக்கம் வந்து
இங்க இருக்கிற எல்லாருமே எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு ஓகேவா?
கூடாது, இங்கே இரு. ஏய் இரா. ஆ
யார் யார் யாரு யாரு
அவ்வளவுதான். ஜஸ்ட் நீ ஒன்றுமே
ஏய் போக கூடாது, பதில் சொல்லிட்டு போனா நிக்கணும் இங்க.
யாரு?
ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, தப்பு.
நிக்கணும். நான் நான் ஓ நான் விஜய் நான் விஜயோட ரசிகர் ரசிக குஞ்சில தொண்டை நானு.
ஆ ஆ ஆ ஆ தொண்டர், ஆ தொண்டர்.
நான் நின்று பேசுவேன்.
சரி பேசு.
ஆ
ஒண்ணு மேல ஒரே மேல
ஆ
தொண்டை தொண்டை.
ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன்.
ஆ ம் பேசு பேசு.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க எங்க ஏரியாவில் இருக்க பாருக்கு இவர் வந்தாரு.
சரி,
பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணு மேல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்லை தம்பி, நான் இல்லை தம்பின்ட்டு ஓட்டாப்பல.
யாரு? நானு.
ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜெல்ஜில் வந்து குடிக்க வந்த உன் உன் அங்க யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
உன்
ஏய் இந்த மைக் எங்க இருந்து வந்துச்சு?
யார் யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டுப்பா, பார் ஓனரே
அப்பா
யார் யார் ஃப்ரெண்டு?
ஃப்ரெண்டுப்பா,
யார்
என்ன கதை?
பார் ஓனர்.